ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற முக்கியமான அப்ளைன்ஸில் இன்வெர்டர் அண்ட் பேட்டரியும் முக்கியமான ஒரு ப்ராடக்ட்டு. ஸோ அதில் battery வந்து எப்படி நம்ம சூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு 3 விஷயத்தை வந்து நம்ம நல்லா அனலைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு ஒரு best quality, best brand, best performance உள்ள ஒரு பேட்டரியை நம்மளால் சூஸ் பண்ண முடியும். ஸோ அது என்ன விஷயம் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய சோலார் நாலேஜ் உங்களுக்கும் கிடைக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பேட்டரியை சூஸ் பண்ணுறதுக்கு இந்த 3 விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பிராண்டு அண்டு சர்வீஸ், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டி ஆஃப் battery, மூணாவது டைப் ஆஃப் battery. இந்த 3 விஷயத்தை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டாலே நீங்கள் ஈஸியாக உங்கள் வீட்டுக்கு ஒரு பெஸ்ட்டு பேட்டரியை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? அதில் ஃபஸ்ட்டு பிராண்ட் அண்ட் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிராண்டு என்ன பிராண்ட் வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணலாம். உங்களுக்கு பேட்டரியிலேருந்து அவுட்புட் வரும், நீங்கள் உங்கள் அப்ளையன்ஸ்லாம் ரன் ஆகும். பட் ஆனால் இந்த சர்வீஸுங்கிற விஷயம் வந்து ரொம்ப முக்கியம். அதாவது உங்களுக்கு சர்வீஸ் வாரண்டி வந்து யார் ஆன்சைட் வாரண்டி கொடுக்குறாங்களோ அந்த பிராண்டை சூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரு பேட்டரிங்கிறது வந்து அப்ராக்ஸ் ஒரு மினிமம் 70 kg வந்து இருக்கும். ஸோ அப்படி ஒரு 70 kg உள்ள பேட்டரியை நீங்கள் வந்து ஆன்சைட் வாரண்டி எடுக்கல அப்படின்னா நீங்கள் பேட்டரியோட ஆஃபீஸுக்கு நீங்கள் அனுப்பணும். எக்ஸாம்பிள் ஒரு பிராண்டு அவங்கள்ட்ட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, அவங்களுடைய நாம்ஸ் வந்து சார் எங்களுடைய ஆஃபீஸுக்கு நீங்கள் பேட்டரி அனுப்பிவிடுங்க, நாங்கள் சர்வீஸ் செக் பண்ணி உங்கள் வீட்டுக்கு திரும்ப அனுப்பிவிட்றோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு டபுள் வேலை, நீங்கள் கழட்டி அனுப்பணும், திரும்ப அது வந்ததுக்கப்புறம் இன்ஸ்டால் பண்ணணும், இது டபுள் ஒர்க்காக போயிட்டு இருக்கும். பட் அதுவே ஆன்சைட் வாரண்டி உள்ள ஒரு ப்ராடக்ட்டை நீங்கள் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரே பர்சன் வருவாங்க, இன்வெர்டர் battery எல்லாத்தையும் செக் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது நமக்கு பிராண்ட் அண்ட் சர்வீஸில் யாரை நம்ம சூஸ் பண்ணோம் அப்படிங்கிறத நீங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ரெண்டாவது பாயிண்ட் கெப்பாசிட்டி ஆஃப் battery. அதாவது இந்த கெப்பாசிட்டி ஆஃப் battery அப்படிங்கிறது என்னன்னா, உங்களுடைய லோடு, உங்கள் வீட்டில் ஒரு 4 ஃபேன் இருக்குது, 4 லைட் இருக்குது, சார்ஜிங் பாயிண்ட்ஸ் இருக்குது, லேப்டாப் யூஸ் பண்ண போகிறீங்க. ஸோ இதெல்லாம் வந்து கால்குலேட் பண்ணி உங்கள் வீட்டில் இத்தனை மணி நேரம் பவர் போயிடுச்சுன்னா இவ்வளோ நேரம் எனக்கு பேக்கப் வேணும் அப்படிங்கிறத எப்படி நம்ம டிசைட் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் battery ஆஃப் கெப்பாசிட்டி. இதை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா ஏஹெச்ல சொல்லுவாங்க, ஆம்ஸ் அவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 100 AH, 150 AH, 200 AH. இதுதான் வந்து நார்மலாக வீடுங்களில் அப்ளைன்ஸ்க்கு யூஸ் பண்ணுற battery capacity. ஓகேங்களா? இதுக்கு நான் வந்து ஒரு எக்ஸாம்பிள் வந்து நான் லாஸ்ட்டாக உங்களுக்கு கொடுக்குறேன், இது எப்படி வந்து கால்குலேட் பண்ணணும் அப்படின்ட்டு. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா டைப் ஆஃப் battery. இந்த டைப் ஆஃப் battery அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா லெட் ஆசிட் battery, ரெண்டாவது லித்தியம் அயான், அதாவது லெட் ஆசிட் battery, இன்னொன்று பார்த்தீங்கன்னா லித்தியம் battery.
ஸோ இந்த லெட் ஆசிட் battery பெஸ்ட்டா லித்தியம் battery பெஸ்ட்டா அப்படிங்கிறத நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த மூணு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம வீட்டுக்கு பேட்டரியை நம்ம சூஸ் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ இந்த கெப்பாசிட்டி ஆஃப் battery, இந்த கெப்பாசிட்டி ஆஃப் பேட்டரியை நம்ம வந்து எப்படி சூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். ஓகேங்க, இப்போ அந்த எக்ஸாம்பிள் கெப்பாசிட்டி ஆஃப் battery, இந்த பேட்டரியை நம்ம எப்படி சூஸ் பண்ணுறது, என்ன கெப்பாசிட்டி battery நம்ம வீட்டுக்கு சூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். எக்ஸாம்பிள், உங்கள் வீட்டில் ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா 80 வாட்ஸில் 2 குவான்டிட்டி இருக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு எல்இடி லைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டோடைய வாட்ஸ் வந்து 20 வாட்ஸ் எடுத்துக்கிறோம். ஸோ 2 குவான்டிட்டி இருக்குது. இது வந்து ஜென்ரலாக எல்லா வீட்லேயும் இருக்கிற அப்ளைன்ஸோடைய வாட்ஸ். ஓகேங்களா? இப்போது நான் உங்களோட வீட்டுக்கு 200 AH battery வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஓகே, இப்போது கெப்பாசிட்டி வாட்ஸ் எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, அதாவது இந்த 200 AH battery 12 volt system, அதாவது இப்படி தான் battery வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த 200 AH பேட்டரினா எனக்கு எவ்வளோ வாட்ஸ் வந்து எனக்கு பேக்கப் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு capacity of watts equal to AH into volt, அதாவது ஆம்ஸ் ஹவர் இன்டூ வோல்ட். அதை பார்த்தோம்னா 200 AH into 12 volt போட்டோம்னா நமக்கு 2400 வாட்ஸ் வந்து நம்மளுடைய பேட்டரியோட ஃபுல் கெப்பாசிட்டி, அதாவது 100% கெப்பாசிட்டி. ஓகேங்களா? ஸோ 2400 வாட்ஸ் வந்து நம்மள்ட்ட ஸ்டோரேஜ் இருக்குது. பட் எப்பவுமே லெட் ஆசிட் பேட்டரியை பொறுத்த வரைக்கும் அந்த பேட்டரியோட கெப்பாசிட்டியிலேருந்து நம்மளால 80% தான் டிஸ்சார்ஜ் பண்ண முடியும். அது எப்படி சொல்லுவாங்கன்னா டிஓடி, டெப்த் ஆஃப் டிஸ்சார்ஜ்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா 80%. ஓகேங்களா? இப்போ இந்த 2400ல 80% நம்ம எவ்வளோ யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா 1900, அதாவது 2400 இன்ட்டு 80% போடும்போது 1920 வாட்ஸு நமக்கு வந்து ஸ்டோரேஜ் இருக்குது. அதாவது நம்மளால யூஸ் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? இந்த 1920 வாட்ஸ் நம்ம யூஸ் பண்ணிட்டோம்னா battery ஆட்டோமேட்டிக்காக ஷட் டவுன் ஆகிடும், இன்வெர்டர் ஃபுல்லாக ஷட் டவுன் ஆகிடும், பவர் சப்ளை பண்ணாது. ஓகேங்களா? இப்போ இந்த 1920 வாட்ஸ் நம்ம கிட்ட ஸ்டோரேஜ் இருக்கு. இதுல இந்த லோடை நான் வந்து எவ்வளோ நேரம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னா, இப்போ 2 குவான்டிட்டி போடும்போது நமக்கு 160 வாட்ஸ் இருக்கு. எல்இடி 20 வாட்ஸ்ல வந்து 2 குவான்டிட்டி வந்து 40 வாட்ஸ் டோட்டலா. இது ரெண்டையும் நம்ம டோட்டல் பண்ணோம்னா 200 வாட்ஸ் நம்மள்ட்ட லோடு வந்து ஆன் பண்ணி வச்சிருக்கோம். ஓகேங்களா? இப்போ பேக்கப் ஹவர்ஸ், இந்த 200 வாட்ஸ் நான் வந்து ஆல்வேஸ் இந்த battery இன்வெர்டர் மூலயமா நான் யூஸ் பண்ணும்போது எவ்வளோ நேரம் எனக்கு பேக்கப் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கணும்னா, இந்த 1200 வாட்ஸ், அதாவது நம்மளுடைய battery capacity, இந்த 1920 வாட்ஸில் டிவைடட் பை 200 வாட்ஸ் நம்ம போட்டோம் அப்படின்னா நமக்கு 9.6 ஹவர்ஸ், ஆல்மோஸ்ட் நமக்கு 10 ஹவர்ஸ் நமக்கு வந்து battery backup கிடைக்கும். ஓகேங்களா? அதுவே சப்போஸ் இங்கே வந்து நீங்கள் 4 குவான்டிட்டி வச்சுருக்கீங்க, 4 குவான்டிட்டி லைட் வச்சுருக்கீங்க அப்படின்னா இங்கே உங்களுக்கு வந்து டோட்டலாக ஒரு 400 வாட்ஸ் வந்து உங்களுக்கு வாட்ஸ் வந்து உங்களுக்கு லோடு இருக்கும். ஓகேங்களா? இப்போது நீங்கள் டோட்டல் வாட்ஸ், அதாவது 1920 வாட்ஸில் 400 வாட்ஸ் நீங்கள் லோடு ஆன் பண்ணீங்க அப்படின்னா இது வந்து 4.8 ஹவர்ஸாக கம்மியாகும். ஓகேங்களா? ஸோ இப்படி நீங்கள் எவ்வளோ வாட்ஸ் வந்து நீங்கள் லோடு ஆன் பண்ணி வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு நம்பர் ஆஃப் ஹவர்ஸ் வந்து கம்மியாகும். எந்த அளவுக்கு கம்மியாக நம்ம லோடு ஆன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு பேக்கப் ஹவர்ஸ் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் உங்கள் வீட்டுக்கு நீங்கள் பேட்டரியை சூஸ் பண்ணணும். நம்ம வீட்டில் எவ்வளோ லைட்டு ஃபேன் யூஸ் பண்ணுறோம், அதை எவ்வளோ நேரத்துக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம், அப்போது என்ன ஏஹெச் பேட்டரியை நம்ம சூஸ் பண்ணணும், வாரண்டி எத்தனை வருஷம் உள்ள ப்ராடக்டை நம்ம சூஸ் பண்ணணும், சர்வீஸ் அண்ட் வாரண்டி இதை எப்படி நம்ம சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் ஃபுல்லாக நீங்கள் அனலைஸ் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டுக்கு ஒரு best brand, best quality, best performance உள்ள ஒரு பேட்டரி இன்வெர்ட்டரை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ நம்ம வந்து இந்த பேட்டரியில் லெட் ஆசிட் பேட்டரி பெஸ்ட்டா இல்லை லித்தியம் பேட்டரி பெஸ்ட்டா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஓகே, thank you, பாய்ங்க.